ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவுக்குள் அன்புமிக்க சகோதரிகளே, சகோதரர்களே, உங்கள் அனைவரையும் JoemicsOnBible என்னும் யூடியூப் சேனலுக்கு வருக என்று மிகுந்த அன்புடன் வரவேற்கின்றேன். நாம் இன்று ஆண்டின் பொதுக்காலம் 28ஆம் ஞாயிறுக்குரிய வாசகங்களின் சிந்தனைகளை பார்க்கலாம். இன்றைய முதல் வாசகம் அரசர்கள் இரண்டாம் நூல் 5ஆம் அதிகாரம் 14 முதல் 17 முடிய உள்ள வசனங்கள். சிரியா நாட்டு படைத்தளபதி நாமான் நலம் பெறும் நிகழ்வு. இன்றைய இரண்டாம் வாசகம் திருத்துதர் பவுல் திமோத்தேயுவுக்கு எழுதிய இரண்டாம் திருமுகம் 2ஆம் அதிகாரம் 8 முதல் 13 முடிய உள்ள வசனங்கள். தன் மகன் என்று பவுல் அழைக்கின்ற திமோத்தேயுவுக்கு சில அறிவுரைகளை சொல்லுகிறார். எது நற்செய்தி என்பதை தெளிவுபட எடுத்துச் சொல்லுகிறார். அந்த நற்செய்தியை தொடர்ந்து பறைசாற்ற வேண்டும், நற்செய்திக்காக உழைக்க வேண்டும், சான்று பகர வேண்டும் என்று அவர் எடுத்து இயம்புகின்றார். இன்றைய நற்செய்தி லூக்கா நற்செய்தி 17ஆம் அதிகாரம் 11 முதல் 19 முடிய உள்ள வசனங்கள். அது 10 தொழுநோயாளர்கள் நோய் நீங்க பெறுகிற ஒரு அற்புதமான நிகழ்ச்சி. அன்புமிக்கவர்களே, இன்றைய நற்செய்தியிலிருந்து நாம் தொடரலாம். இன்றைய 3 வாசகங்களிலும் மையப்பொருளாக நலம் பெறுதல், நம்பிக்கை கொள்ளுதல், நன்றி சொல்லுதல். நலம் பெறுதல், நம்பிக்கை கொள்ளுதல், நன்றி சொல்லுதல் என்கின்ற கருத்துக்கள் இழையோடுகின்றன. இந்த மூன்றும் நம்முடைய உடலில் மட்டுமல்ல, உள்ளத்திலும் இருந்து பொங்கி எழ வேண்டும் என்கின்ற கருத்தினையே இன்றைய வாசகங்கள் நமக்கு வலியுறுத்துகின்றன. இன்றைய நற்செய்தியை நாம் எடுத்துக்கொள்வோம் என்றால், இயேசு கலிலேயாவிலிருந்து எருசலேமை நோக்கி தன்னுடைய நெடிய பயணத்தை அவர் நடாத்தி கொண்டிருக்கிறார். ஆகவே வசனம் 11, இயேசு எருசலேமுக்கு போய் கொண்டிருந்த போது என்று வருகிறது. இயேசு இந்த பயணத்தின் பாதையில் பயனுள்ள பாடங்களை தன்னுடைய சீடர்களுக்கு கற்றுக் கொடுக்கிறார். இயேசுவோடு நாம் நடக்கிற பொழுது, இயேசுவோடு நாம் பயணிக்கிற பொழுது, நாம் நம்முடைய வாழ்வுக்கான படிப்பினைகளை கற்றுக்கொள்ளுகிறோம். சீடத்துவ வாழ்வுக்கான சிந்தனைகளை பெற்றுக்கொள்ளுகிறோம். தன்னை சுற்றி நடக்கிற அத்தனை நிகழ்வுகளிலும் நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய, நாம் திருந்த வேண்டிய, நாம் பெற்றுக்கொள்ள வேண்டிய பாடங்களை இயேசு கற்றுத்தருகிறார். ஆகவே வாருங்கள், இயேசுவோடு நாம் வழி நடப்போம். அவர் கலிலேயா சமாரிய பகுதிகள் வழியாக சென்றார் என்று இந்த பகுதி சொல்லுகிறது. கலிலேயாவிலிருந்து நாம் இங்கே எருசலேமுக்கு 3 வழிகள் வழியாக செல்லலாம் என்று சொல்வார்கள். ஒன்று, கர்மேல் மலை பகுதிக்கு சென்று அங்கே இருக்கக்கூடிய மத்திய தரைக்கடல் பகுதி வழியாக சென்று பிறகு அப்படியே கிழக்கு நோக்கி எருசலேமுக்கு வருவது. அது ஒரு சுற்றுப்பாதை. இன்னொன்று, யோர்தான் ஆற்றங்கரை வழியாக அப்படியே பயணித்து எரிகோ வந்து அதன் பிறகு எருசலேம் செல்வது, அதுவும் சற்று நீளமான பாதை. சுருக்கமான பாதை என்பது கலிலேய நாடுகள் ஊடாக சமாரியா ஊடாக கடந்து மிக விரைவாக எருசலேமுக்கு வருவது. ஆனால் இது கவனத்தில் கொள்ள வேண்டிய ஒரு பாதை. ஏனென்றால் சமாரியர்கள் யூதர்களை ஏற்றுக்கொள்வதில்லை. யூதர்கள் சமாரியர்களுக்கு எப்பொழுதும் எதிர்ப்பாகவே வெறுப்பாகவே இருந்தார்கள். ஆகவே யூதர்களை தங்கள் வழிகளில் அவர்கள் நல்ல வழியில் நடக்க அவர்களை அனுமதிப்பதில்லை. ஆகவே இந்த யூதர்கள் எப்பொழுதும் சுற்றி கொண்டு வர நேர்ந்தது. ஆனால் தன்னுடைய பயணத்தின் பாதையில் அமைதியையும் ஒற்றுமையையும் விரும்புகிற ஆண்டவர் இயேசு இந்த சமாரியா பகுதிகள் வழியாக சென்றார் என்கிற செய்தியானது அவருடைய முன்னெடுப்பினையும் ஒற்றுமை அமைதிக்காக அவர் எடுக்கிற அந்த ஒரு முயற்சியினையும் நமக்கு சுட்டி காட்டுகிறது. இந்த இடத்திலே நாம் பிறரை ஒதுக்கிவிடக்கூடாது, நாம் முயற்சி எடுத்து நாம் அமைதிக்காக உழைக்க வேண்டும் என்கிற ஒரு கருத்தினை பெற்றுக்கொள்ளலாம். ஓர் ஊருக்குள் அவர்கள் வந்த பொழுது 10 தொழுநோயாளர்கள் அவருக்கு எதிர்கொண்டு வந்து தூரத்தில் நின்று கொண்டே, ஐயா இயேசுவே எங்களுக்கு இரங்கும் என்று உரக்க குரல் எழுப்பி வேண்டினார்கள் என்று சொல்லி நாம் இங்கே பார்க்கின்றோம். தொழுநோய் என்பது ஓர் உடல் நோய். அந்த உடல் நோய் கொண்டிருக்கிறவர்கள் ஊருக்கு ஒதுக்குப்புறத்தில் ஒதுங்கி வாழ வேண்டும். அவர்கள் தங்கள் கைகளிலே மணி அடித்து கொண்டே ஒரு குரல் எழுப்பிக் கொண்டே அவர்கள் செல்லுதல் வேண்டும். அவ்வாறு செல்லுகிற பொழுது அந்த மணிச்சத்தம் கேட்டு மற்றவர்கள் விலகிச் செல்லுதல் வேண்டும். தொழுநோய் என்பது ஒரு தொற்று நோய், அது உடனே ஒட்டிக்கொள்ளும் என்கின்ற ஒரு கருத்து அந்த காலத்தில் இருந்தது. ஆனால் இன்றைக்கு மருத்துவத்தின் பெருந்துணையினால் நாம் தொழுநோயை வென்றிருக்கிறோம். தொழுநோய் குணப்படுத்தக்கூடிய ஒரு நோய், தொழுநோய் கட்டுப்படுத்தக்கூடிய ஒரு நோய், தொழுநோய் முற்றிலும் குணமாக்க முடியும் என்று இன்றைய மருத்துவம் நமக்கு சொல்லித் தருகிறது. ஆனாலும் அதில் இன்னும் முன்னேற்றங்கள் நமக்கு தேவைப்படுகின்றன. எடுத்துக்காட்டாக பழைய ஏற்பாட்டிலே லேவியர் 13ஆம் அதிகாரம் 45, 46 ஆகிய வசனங்கள், எண்ணிக்கை நூல் 5ஆம் அதிகாரம் 2 ஆகிய வசனத்தை நாம் படித்து பார்த்தால் நமக்கு ஓர் உண்மை புலப்படும். அதன்படி இவர்கள் சமுதாயத்திலிருந்து ஒதுங்கி வாழ்ந்தார்கள். ஆகவேதான் இங்கே படிக்கின்றோம், அவர்கள் தூரத்தில் நின்று கொண்டே அவர்கள் உயரத்த குரல் எழுப்பி இயேசுவை நோக்கி, ஐயா இயேசுவே எங்களுக்கு இரங்கும் என்று வேண்டினார்கள், மன்றாடினார்கள் என்று நாம் பார்க்கின்றோம். ஆக அவர்கள் தங்களுக்குரிய அந்த வரம்புகளில் நின்று கொண்டு இயேசுனுடைய பேருதவியை எதிர்பார்க்கிறார்கள்.
அந்த காலத்திலே உணவுக்கும் உடைக்கும் மற்றும் அனைத்து உதவிகளுக்கும் அவர்கள் இவ்வாறு உதவிகளை எதிர்பார்த்தார்கள். ஆனால் அந்த தெருவில் வருவது, அந்த வழியில் வருவது இயேசு என்று அறிந்து, ஐயா எங்கள் மீது இறங்கும், மனம் இறங்கும் என்று இயேசுவிடத்திலே அவர்கள் மன்றாடுகிறார்கள். இயேசு அவர்களுக்கு உணவோ உடையோ அல்லது வேறு உதவிகளோ செய்யவில்லை. மாறாக அவர்களை நலமருள விரும்புகிறார், குணமளிக்க விரும்புகிறார். அவர்களை பார்த்து, நீங்கள் போய் உங்களை குருக்களிடம் காண்பியுங்கள் என்று அவர் சொல்லுகிறார். ஏனென்றால் அவர்கள் குருக்களிடத்திலே சென்று அவர்கள் தாங்கள் நலம் பெற்றதற்கான சான்றிதழை பெற்று சமுதாயத்தோடு குடும்பத்தோடு அவர்கள் இணைந்து வாழ முடியும். அப்படிப்பட்ட சான்றிதழ் பெறவில்லை என்றால் சமுதாயத்தோடு அவர்கள் இணைந்து இருக்க முடியாது. ஆகவே நீங்கள் குருக்களிடம் உங்களை காண்பியுங்கள் என்று இயேசு சொல்லுகிறார். இயேசு அவர்களை தொடவில்லை. இயேசு அவர்களை தொட்டு எந்த ஒரு சடங்கும் செய்யவில்லை. மாறாக அவர்களிடத்திலே ஒரு சொல்லால் அவர்கள் போய் குருக்களிடம் காண்பியுங்கள் என்று சொன்னார். அவர்கள் புறப்பட்டு போகும்போதே நோய் நீங்கிற்று. அதாவது அவர்கள் குருக்களிடத்திலே போய் காண்பிப்பதற்கு முன்னதாகவே அவர்கள் நம்பிக்கை கொண்டார்கள். அவர்கள் ஆண்டவருடைய சொல்லுக்கு கீழ்ப்படிந்தார்கள். ஆண்டவருடைய வார்த்தை ஆச்சரியத்தை, அற்புதத்தை, வியப்பை, மலைப்பை நமக்கு ஏற்படுத்த வல்லது. அவர்களுக்கு குணம் கிடைத்தது, நோய் நீங்கிற்று என்று சொல்லி நாம் பார்க்கின்றோம். அவர்கள் குருக்களை சென்று சந்தித்தால்தான் சமுதாயத்திற்கு உள்ளேயும் போக முடியும். ஆனால் அந்த இடத்திலே வசனம் 15, அவர்களுள் ஒருவர் தம் பிணி தீர்ந்திருப்பதை கண்டு உரத்த குரலில் கடவுளை போற்றி புகழ்ந்து கொண்டே இயேசுவிடம் திரும்பி வந்தார் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். அவருக்கு ஒரு வியப்பு, ஒரு ஆச்சரியம் ஏற்படுகிறது. ஏனென்றால் இயேசு நம்மை குணப்படுத்தி இருக்கிறார், நலம் தந்திருக்கிறார். ஆக அவரிடத்திலே செல்ல வேண்டும் என்று அவர் ஓடி வருகிறார். இயேசுவினுடைய காலில் முகம் குப்புற விழுந்து, அது சரணாகதி அடைதல், முற்றிலுமாக தன்னை அர்ப்பணித்தல், ஒப்பு கொடுத்தல், முற்றிலுமாக கையளித்தல் என்கிற ஒரு பொருளில் அமைகிறது. அவருக்கு நன்றி செலுத்தினார் என்கின்ற அந்த வார்த்தை இங்கே அது மிகவும் சிறப்பாக சொல்லப்படுகிறது. சொல்லிவிட்டு இந்த இடத்துல ஒரு ட்விஸ்ட் வைக்கின்றார் லூக்கா நற்செய்தியாளர். இது லூக்கா நற்செய்திக்கே உரித்தான ஒரு செய்தி. அவரோ ஒரு சமாரியர் என்று சொல்லுகிறார். பயணத்தின் பாதையில் சமாரியர்கள் நல்லவர்கள் அல்ல, கெட்டவர்கள், சண்டைக்கு வருகிறவர்கள், நம்மோடு இணங்கி செல்லாதவர்கள், தூய்மையற்றவர்கள், பிற பெண்களை திருமணம் முடித்து கலப்பினமாக வாழுகிறவர்கள். ஆகவே யூதர்களுடைய அந்த ஒழுங்குமுறையை கெடுத்து போட்டவர்கள் என்றெல்லாம் அவர்களை குறித்து கருத்து சொல்லப்படுகிறது. அவர்கள் ஒதுக்கப்பட வேண்டியவர்கள், தாழ்ந்தவர்கள், ஓரங்கட்டப்பட்டவர்கள் என்கிற அந்த நிலையில் இருந்து இங்கே நாம் பார்க்கிறோம். மாற்றான் தோட்டத்து மல்லிகைக்கு மனம் உண்டு என்பது போல அவன் ஒருவன் மாத்திரமே இயேசுவிடத்தில் திரும்பி வருகிறான். அவன் இயேசுவுக்கு நன்றி சொல்லுகிறான். இயேசு அவரை பார்த்து அவர் ஒரு கேள்வி கேட்கிறார். 10 பேர்களின் நோயும் நீங்கவில்லையா? ஏனென்றால் நோய் நீங்கி இருக்கும் என்று இயேசுவுக்கு தெரிகிறது. மற்ற 9 பேர் எங்கே? கடவுளை போற்றி புகழ அந்நியராகிய உம்மை தவிர வேறு எவரும் திரும்பி வர காணோமே என்றார். இந்த இடம்தான் சற்று குத்தலான ஒரு படிப்பினையாக, பாடமாக நமக்கு அமைகிறது. மற்ற 9 பேர் எங்கே ஓடிப்போனார்கள் என்கிற ஒரு கேள்வி எழுகிறது. அவர்கள் குருக்களிடத்திலே போய் காண்பித்திருக்கலாம், கோயிலிலே போய் காணிக்கை செலுத்தி இருக்கலாம், சமுதாயத்தில் தங்களை அங்கீகரித்துக் கொண்டு குடும்பத்திலே போய் அவர்கள் சேர்ந்து வாழ்ந்திருக்கலாம். ஆனால் தங்களுக்கு நன்மை செய்த நலமருளிய ஆண்டவர் இயேசுவுக்கு நன்றி சொல்ல வேண்டும் என்று அவர்கள் நினைக்கவில்லை. ஆண்டவர் இந்த கேள்வியை கேட்கிறார். மற்ற 9 பேர் கடவுளை போற்றி புகழ எங்கே போனார்கள்? ஒரு அந்நியன் மாத்திரமே வந்திருக்கிறானே என்று இங்கே சொல்லுகிறார். இயேசுடைய வாழ்க்கையிலே நாம் பார்க்கிறோம், அவர் கடவுளை போற்றி புகழுகிற ஒரு பண்பினை தன்னுடைய வழிநெடுகவே அவர் கொண்டிருக்கிறார். லூக்கா 10:21, ஆண்டவரே, விண்ணரசின் மறைபொருட்களை நீர் ஞானிகளுக்கு மறைத்து சிறுவர்களுக்கு குழந்தைகளுக்கு வெளிப்படுத்தியதற்காக உம்மை போற்றுகிறேன் என்று அவர் சொல்லுகிறார். மார்க்கு நற்செய்தி 6:41 5 அப்பங்களை கொண்டு 5000 பேருக்கு உணவளிக்கும் முன்பாக அவர் தன் கைகளை உயர்த்தி வானோக்கி கண்களை உயர்த்தி அவர் கடவுளை போற்றினார் என்று சொல்லி நாம் பார்க்கின்றோம். அதை போன்று மார்க்கு 8:6 7 அப்பங்களை கொண்டு 4000 பேருக்கு உணவளிப்பதற்கு முன்பாக அவர் கைகளை உயர்த்தி ஆண்டவரை போற்றினார் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். யோவான் நற்செய்தி 11:41 லாசரை உயிர்த்தெழச் செய்வதற்கு முன்பாக இயேசு கடவுளுக்கு நன்றி செலுத்தினார் என்கிற குறிப்பினை நாம் பார்க்கிறோம். இறுதி உணவின் பொழுது லூக்கா 22:19 பார்க்கிறோம். அவர் அப்பத்தை கையில் எடுத்து கிண்ணத்தை கையில் எடுத்து கடவுளை போற்றி புகழ்ந்து நன்றி செலுத்தினார் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். லூக்கா 24:30 உயிர்த்த இயேசு எம்மாவு சீடர்களோடு எம்மாவுக்கு சென்றடைந்த பிறகு அப்பத்தை கையில் எடுத்து கடவுளை போற்றுகிறார் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். ஆகவே கிறிஸ்துவை பின்பற்றி நாம் கடவுளை போற்றுகிறவர்களாக, புகழுகிறவர்களாக, அவருக்கு நன்றி சொல்லுகிற உள்ளம் கொண்டவர்களாக நாம் வாழுதல் வேண்டும். இயேசு அப்படித்தான் வாழ்ந்தார். ஆகவே இயேசு தன்னுடைய சீடரிடம் அந்த பண்பை எதிர்பார்க்கின்றார். இங்கே இந்த ஒருவன் மாத்திரம் திரும்பி வந்து அவன் நன்றி சொல்லுகிறான், மற்றவர்கள் எங்கே என்கிற ஒரு கேள்வியினை இயேசு கேட்கிறார். பவுலடியாருடைய கடிதங்களில் ஏறக்குறைய ஒரு 6 இடங்களில் மனிதர்கள் செய்கிற பாவங்களை அவர் பட்டியலிடுகிறார். அது நீண்ட பாவப்பட்டியல். அந்த பாவப்பட்டியலிலே அவர் எப்பொழுதும் பேஷன், பொசஷன், பிரைடு, 3 பீக்கள், அதாவது இச்சைக்குரிய பாவங்கள், ஆசைக்குரிய பாவங்கள், ஆணவத்திற்குரிய பாவங்கள், இவற்றை அவர் பட்டியலிடுவார். எப்பொழுது பார்த்தாலும் இந்த இச்சைக்குரிய பாவங்களை முதன்மையான நிலையில் வைத்து அதை பல்வேறு வார்த்தைகளிலே அவர் விளக்கி கொண்டு மனிதர்கள் இவ்வாறு பாவம் செய்கிறார்கள் என்று அவர் குறிப்பிடுவார். பவுலடியார் தன்னுடைய 20-25 ஆண்டு பணி வாழ்க்கையிலே அவர் இந்த பாவ பட்டியலை குறித்து ஒரு மறு ஆய்வு செய்கின்றார். அது என்ன? நீங்கள் ரோமையருக்கு எழுதிய திருமுகம் 1ஆம் அதிகாரம் 17 முதல் உள்ள வசனங்களை பார்ப்பீர்கள் என்றால் அங்கே நமக்கு ஓர் உண்மை மிக அழகாக தெரிகிறது. பவுலடியார் குறிப்பிடுகிற இந்த பாவப்பட்டியலில் நீண்ட பாவப்பட்டியல் ரோமையருக்கு எழுதிய திருமுகத்தில் 1ஆம் அதிகாரத்தில் தான் இடம்பெற்றிருக்கிறது. அதிலும் குறிப்பாக வசனம் 18, 17 முதல் உள்ள வசனங்கள், 18 முதல் உள்ள வசனங்களிலே இந்த பாவப்பட்டியல் இடம்பெற்றிருக்கிறது. இப்பொழுது இந்த பாவப்பட்டியலிலே அவர் இந்த பேஷன், பொசஷன், பிரைடு இந்த மூன்றினை அவர் வரிசை முதன்மைப்படுத்தாமல் இன்னொரு பாவத்தை முதன்மையானதாக அவர் குறிப்பிடுகிறார். தன்னுடைய 25 ஆண்டு கால பணிவாழ்வின் அனுபவத்திலே தான் கண்டறிந்து கேட்டறிந்து அனுபவித்த விதத்திலே மனிதர்கள் செய்கிற மாபெரும் பாவம், மாபெரும் துரோகம் என்ன என்று அவர் இங்கே பதிவு செய்கிறார். அது யூத கிறிஸ்தவர்களிடத்தில் மட்டுமல்ல, கிறிஸ்தவர்கள் அல்லாத மற்றவரிடத்திலும் இருக்கக்கூடிய ஒரு பொதுவான ஒரு பாவம், மனிதர்களிடத்திலே காணப்படுகிற பொதுவான பலவீனம் என்று அவர் குறிப்பிடுகிறார். வசனம் 21 நான் வாசிக்கிறேன். ஏனெனில் அவர்கள், அதாவது பிற இனத்தவர்கள், கடவுளை அறிந்திருந்தும் கடவுளுக்குரிய மாட்சியை அவருக்கு அளிக்கவில்லை, நன்றி செலுத்தவும் இல்லை. அதற்கு மாறாக அவர்கள் எண்ணங்கள் பயனற்றவையாயின, உணர்வற்ற அவர்களது உள்ளம் இருண்டு போயிற்று என்று பவுலடியார் இங்கே குத்தி காட்டுகிறார், சுட்டி காட்டுகிறார். பவுலடியார் சொல்லுகிறார், நன்றி மறப்பது நன்றன்று. எல்லா பாவங்களிலும் இது ஒரு முதன்மையான பாவமாக அனுபவத்தில் அவர் குறிப்பிடுகிறார். அன்புமிக்கவர்களே, நாம் பல நேரங்களிலே பல பாவங்களை பட்டியலிடுகிறோம். ஆனால் நன்றி மறந்தோம் என்று என்றாவது நாம் சொல்லுகிறோமா? நன்றி மறப்பது பாவங்களில் எல்லாம் முதன்மையான பாவம். அதுவும் கடவுளுக்கு மாட்சி செலுத்தவும் கடவுளுக்கு நன்றி செலுத்தவும் நாம் தவறுவது பாவம். நாம் ஒரு கணம் நம்முடைய படைப்பை, நம்முடைய இருத்தலை, கடவுள் நமக்கு செய்திருக்கிற இந்த மீட்பை நினைத்து பார்ப்போமே என்றால் நம்மால் அவருக்கு நன்றி செலுத்தாமல் இருக்க முடியாது. நாம் நன்றி செலுத்துதல் வேண்டும். நாம் நன்றி செலுத்த அழைக்கப்படுகிறோம். ஆனால் உணர்வற்று போகிற காரணத்தினால், அதுவும் சில கட்டுப்பாடுகள் வந்து விடுகிற காரணத்தினால், என்ன அந்த யூதனுக்கு போய் நன்றி செலுத்தவா, என்ன இந்த இயேசுவுக்கு போய் நன்றி செலுத்தவா என்கிற ஒரு எண்ணம், சில தப்பறையான எண்ணங்கள் நம்முடைய உள்ளத்திலே முன்சார்பு எண்ணங்கள் தோன்றி விடுகிற காரணத்தினால் நன்றி செலுத்த நாம் மறந்து விடுகிறோம். ஆனால் நன்றி செலுத்துதல் என்பது மிக முக்கியமான ஒரு கடமை என்பதனை இங்கே நாம் பார்க்கிறோம். ஆகவேதான் பவுலடியார் சொல்லுகிறார், இடைவிடாது நன்றி செலுத்துங்கள். தன்னுடைய கடிதத்திலே அவர் சொல்லுகிறார், கடவுளுக்கு எப்பொழுதும் நன்றி செலுத்துங்கள், இடைவிடாது மன்றாடுங்கள் என்று அவர் நமக்கு அழுத்தம் திருத்தமாக சொல்லுகிறார். நாம் கடவுளை போற்றி புகழவும் கடவுளுக்கு நன்றி செலுத்தவும் கடமைப்பட்டிருக்கிறோம். திருப்பாடல் 118 வசனம் 1 இப்படியாக நமக்கு சொல்லித் தருகிறது. எனக்கு திருப்பாடலிலேயே மிகவும் பிடித்தமான ஒரு வசனம் உண்டென்றால் அது இந்த வசனம் என்று குறிப்பிட்டு சொல்ல முடியும். இந்த ஒற்றை வசனம் முழு பைபிளையும் நமக்கு சுருக்கி சொல்லி தந்து விடுகிறது. ஆண்டவருக்கு நன்றி செலுத்துங்கள், ஏனெனில் அவர் நல்லவர், என்றென்றும் உள்ளது அவரது பேரன்பு. என் அழகு பாருங்கள். ஆண்டவர் நல்லவராய் இருக்கிறார், ஆண்டவர் இரக்கமுள்ளவராய் இருக்கிறார், ஆண்டவர் அன்புள்ளவராய் இருக்கிறார். நாம் அவருக்கு நன்றி செலுத்த அழைக்கப்படுகிறோம். ஆண்டவர் நமக்கு நன்மைகளை செய்திருக்கிறார், நாம் அவருக்கு நன்றி செலுத்துதல் வேண்டும். ஒரு பிற இனத்தவன் ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறான். நன்றி செலுத்த வேண்டிய தேர்ந்தெடுக்கப்பட்ட மக்கள் நன்றி செலுத்துவதில்லை. நாம் எப்பொழுதும் மன்றாட்டுகளையே ஆண்டவரிடத்தில் வைக்கிறோம். தா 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 என்று சொல்லி தந்தை அப்பா என்று அழைக்க வேண்டிய அன்பு கடவுளை தாத்தாவாக நாம் ஆக்கி கொண்டிருக்கிறோம். கடவுளிடத்திலே வருகிற பொழுது முதலில் அவருக்கு போற்றுதல், ஆராதனை, அடுத்து நன்றி, அதன் பிறகுதான் மன்றாட்டு. நாம் மன்றாட்டை முதன்மையானதாக எப்பொழுதுமே வைத்து விடுகிறோம். நம்முடைய ஜெபங்கள் இன்னும் ஆழப்பட வேண்டும். ஆண்டவரை போற்றுவதாக, புகழ்வதாக, நன்றி செலுத்துவதாக, அதன் பிறகே ஆண்டவரிடத்திலே மன்றாடுவதாக அமைதல் வேண்டும். நம்முடைய தேவை மன்றாட்டாக இருக்கிறது, ஆனால் நன்றி செலுத்த மறந்துவிடக் கூடாது. மீட்பின் வரலாற்றில் கடவுள் செய்த வல்ல செயல்களை நினைவு கூர்ந்து நன்றி செலுத்துதல் வேண்டும். நம்முடைய வாழ்வில் ஆண்டவர் செய்த நன்மைகளை நினைத்து நாம் ஆண்டவருக்கு நன்றி செலுத்துதல் வேண்டும். ஆகவேதான் இன்றைய இரண்டாம் வாசகத்திலே பவுலடியார் தீமோத்தேயுக்கு, தன்னுடைய அன்பு பிள்ளைக்கு, அவர் என் மகனே என்று அழைக்கிற அவருக்கு இவ்வாறு சொல்லுகிறார்: தாவீதின் மரபில் வந்த இயேசு கிறிஸ்து இறந்து உயிர் பெற்று எழுந்தார் என்பதே நற்செய்தி. இதை நினைவில் கொள். இயேசு உன்னை மீட்டிருக்கிறார். இயேசு உனக்கு விடுதலை தந்திருக்கிறார். இயேசு உனக்கு நிலை வாழ்வை அவர் உறுதி செய்திருக்கிறார். இயேசு உனக்கு வாழ்வு தந்திருக்கிறார். ஆகவே நீ நன்றி சொல், நன்றி சொல்ல மறந்து விடாதே என்பது அவர் இங்கே சொல்லுகிறார். சொல்லிவிட்டு வசனம் 11 பாருங்கள். நாம் அவரோடு இறந்தால் அவரோடு வாழ்வோம், அவரோடு நிலைத்திருந்தால் அவரோடு ஆட்சி செய்வோம், அவரை மறுதலித்தால் அவர் நம்மை மறுதலிப்பார். அவர் நாம் நம்பத்தகாதவர் எனினும் அவர் நம்பத்தகுந்தவர்.
ஏனெனில் தம்மையே மறுதலிக்க அவரால் இயலாது. ஆகவே இவற்றை நினைவுறுத்து அப்படின்னு சொல்லுகிறார். நன்றி சொல்ல நினைப்பூட்டு, போற்றி புகழ நினைப்பூட்டு. மன்றாட்டுகளை மாத்திரமே சொல்லிக் கொண்டிருக்காதே. ஆண்டவர் தன்னுடைய இறப்பு உயிர்ப்பினால் நமக்கு மாபெரும் ரட்சிப்பை மீட்பை தந்திருக்கிறாரே, அதற்கு நாம் நன்றி செலுத்த வேண்டும். திருப்பலி என்பது நன்றி அறிதல் தான். ஏனென்றால் நற்கருணை அப்படின்னாலே நல்ல கருணை, நன்றி சொல்லுதல் என்பதாகும். ஆகவே இந்த திருப்பலியின் வாயிலாக ஆண்டவருக்கு நன்றி செலுத்த நாம் அழைக்கப்படுகிறோம். அன்புமிக்கவர்களே, இன்றைய முதல் வாசகம் நமக்கு பழைய ஏற்பாடு 2 அரசர்கள் 5ஆம் அதிகாரத்திலிருந்து நமக்கு தரப்பட்டிருக்கிறது. 14 முதல் 17 முடிய உள்ள வசனங்கள். அதில் 1 முதல் உள்ள வசனங்களை நாம் படித்து பார்க்கலாம். சுருக்கமாக அந்த செய்தியானது நமக்கு இங்கே தரப்பட்டிருக்கிறது. சிரியா நாடு, அங்கே படைத்தளபதி ஒருவர் இருக்கிறார். அவருடைய பெயர் சொல்லப்படுகிறது நாமான். அவர் தன்னுடைய வீட்டிற்கு வருகிறார். அவருடைய மனைவி அவர் எப்பொழுதும் அழுது கொண்டே இருக்கிறாள். அவருடைய அழுகையை பார்த்து வீட்டில் வேலை பார்க்கிற ஒரு சிறுமி, அடிமை பெண், அவள் இஸ்ரேலிலிருந்து கொண்டு வரப்பட்டவள். அவள் என்ன எஜமானி அம்மா எப்ப பார்த்தாலும் அழுது கொண்டே இருக்கிறீங்க ஏன் என்று கேட்கிறார். என்னுடைய கணவர் ஊரிலே, உலகத்திலே, சமுதாயத்திலே, நாட்டிலே நல்ல நற்பேறு பெற்றவராக இருக்கிறார், செல்வாக்கு மிக்கவராக இருக்கிறார், அதிகாரம் கொண்டவராக இருக்கிறார், ஒரு படைத்தளபதியாக இருக்கிறார். இருந்தென்ன, ஆயிரம் இருந்தும் வசதிகள் இருந்தும் எங்கள் உள்ளத்திலே அமைதி இல்லை. அவர் தன்னுடைய உடையை களைத்து வீட்டிற்கு வருகிற பொழுது அவர் உடலெல்லாம் தோலெல்லாம் இங்கே தொழுநோய் பற்றி இருப்பதை நான் அறிவேன், உலகம் அறியாது. ஆதலால் நாங்கள் வருந்துகிறோம். அதற்காக எல்லா மருத்துவரிடத்திலும் நாங்கள் சென்றிருக்கிறோம், எதுவும் குணமாகவில்லை என்று அவள் தன்னிலை உணர்ந்து அவள் புலம்பிக் கொண்டிருக்கிறாள். அந்த சிறுமி அந்த எஜமானி அம்மாளிடம் சொல்லுகிறாள், ஐயோ, இதற்காக வருத்தப்படுகிறீர்களே, எங்கள் நாட்டுக்கு சென்றால் இதை குணமாக்குகிற இறைவாக்கினர்கள் இருக்கிறார்கள், அவர்கள் குணமாக்கி விடுவார்கள். அந்த இறைவாக்கினர்கள் பணிந்து தொழுகின்ற மேலான ஆண்டவர், ஆற்றல் மிகுந்த ஆண்டவர் இருக்கிறார் என்று அவள் அடையாளப்படுத்துகிறாள். எல்லா நிலைகளிலும் செலவழித்தாகிவிட்டது, முயற்சி செய்தாகிவிட்டது, இதை செய்தால் என்ன என்று அந்த பெண்மணி தன் கணவனிடத்திலே சொல்ல, அவர் அரசரிடத்திலே அனுமதி பெற்று அவர் அரச கட்டளையோடு, அரச கடிதத்தோடு, பரிந்துரை கடிதத்தோடு, பரிசு பொருட்களோடு, நிறைய பணபலத்தோடு, படைபலத்தோடு, அதிகாரத்தோடு, செல்வாக்கோடு அவர் இஸ்ரேலுக்கு சென்று அரசரை சந்திக்கின்றார். அவர் நினைக்கிறார், இது விலை கொடுத்து வாங்கக்கூடிய ஒரு பொருள், தன்னுடைய செல்வாக்கை நிலைநிறுத்தி வாங்கக்கூடிய பொருள். அரசன் தன்னுடைய ஆடையை கிழித்துக் கொள்கிறார். ஐயோ, என்னோட சண்டைக்கு வர்றதுக்கு இது ஒரு சாக்காயா? குணப்படுத்த முடியலன்னு சொல்லி இப்படி சண்டைக்கு வரணுமா? இதற்கு தன் செல்வாக்கை எல்லாம் இப்படி படைத்திரள் கிளப்பி காட்ட வேண்டுமா என்று சொல்லி அவன் புலம்புகிறான். அவன் புலம்பல் இறைவாக்கின எலிசாவுக்கு எட்டுகிறது. அவனை என்னிடத்தில் அனுப்புவை, நான் பார்த்துக் கொள்ளுகிறேன் என்று அவர் சொல்லுகிறார். ஆகவே அவர் அங்கிருந்து புறப்பட்டு எலிசாவிடத்திலே செல்லுகிறார். எலிசா அவரை பார்க்கவில்லை. எலிசா அவரை முகமுகமாய் தரிசிக்கவில்லை. எலிசா அவருடைய குறை என்ன, குமுறல் என்ன, முறையீடு என்ன என்று கேட்கவில்லை. அவர் தன்னுடைய பணியாளரிடத்திலே பார்த்து சொல்லுகிறார், அவரை போய் அங்கே யோர்தான் ஆற்றிலே 7 முறை குளித்து எழும்பச் சொல், போ சொல் என்று அவர் சொல்லுகிறார். இது எலிசாவினுடைய ஆணவத்தை, அவனுடைய அந்த கர்வத்தை, அவனுடைய பெருமையை அப்படியே போய் உடைத்து தள்ளுகிறது. என்ன, நான் ஒரு படைத்தளபதி, என்னை வந்து பார்த்திருக்க வேண்டாமா? என் கைகால்களை தொட்டு பார்த்திருக்க வேண்டாமா? ஒரு சடங்கு நடத்தி பகட்டாக எனக்கு சுகம் அளித்திருக்க வேண்டாமா? நான் கொண்டு வந்திருக்கிற பரிசு பொருட்களை அவன் பெற்றிருக்க வேண்டாமா என்று அவன் பெருமையோடு நினைத்துக் கொள்கிறான். ஆனால் அவனிடத்திலே இருக்கிறது அரசியல் செல்வாக்கு, அவனிடத்திலே இருக்கிறது செல்வச் செருக்கு, அவனிடத்திலே இருக்கிறது செல்வாக்கு, அவனிடத்திலே இருக்கிறது ஒரு பெரிய மமதை, ஒரு மேட்டிமை, ஒரு பீத்தல். ஆனால் அது எல்லாம் கடவுளுக்கு முன்பாக எடுபடவே எடுபடாது. உங்களிடத்தில் கோடி பணத்தை வைத்துக் கொண்டு நீங்கள் குணத்தை வாங்கிவிட முடியாது. அதற்கு தேவை எளிமை, அதற்கு தேவை தாழ்ச்சி, அதற்கு தேவை கீழ்ப்படிதல், அதற்கு தேவை ஆண்டுடைய வார்த்தைக்கு பணிகிற ஒரு பண்பு. அதுதான் உங்களுக்கு நலத்தை கொண்டு வந்து தரும். இந்த இடத்திலே நாம் பார்க்கிறோம், அவர்களுக்கு இவ்வாறு குணமளிக்க முடியும் என்று அறிவுறுத்தியது ஓர் அடிமை பெண், முகவரி இல்லாத, பெயர் இல்லாத ஒரு அடிமை பெண், இஸ்ரேல் கடவுளின் ஆற்றலை அறிந்திருக்கிற ஒரு எளிய பெண், ஒரு சிறுமி, அவள் அதை அங்கே அறிமுகப்படுத்துகிறாள். அடுத்ததாக தலைக்கணம் மிகுந்த இந்த தளபதி நாமானோ திரும்பி போக நினைக்கிறான். ஆனால் அவருடைய பணியாளர்கள், அவருடைய வேலையாட்கள் அந்த தலைவரை பார்த்து சொல்லுகிறார், ஐயா, இவர் இதைவிட கடுமையான ஒரு பணியை உங்களுக்கு கொடுத்திருந்தால் நீங்கள் செய்திருப்பீர்கள் தானே? போய் காட்டிலே உட்கார்ந்து 40 நாட்கள் தவம் செய்யுங்கள், உண்ணா நோன்பிருங்கள், நீங்கள் அதை செய்யுங்கள் இதை செய்யுங்கள் என்று சொல்லியிருந்தால் செய்திருப்பீர்கள் தானே? அப்படி சொல்லவில்லையே, எளிமையான ஒன்றைத்தானே அவர் சொல்லி இருக்கிறார், முயற்சித்துத்தான் பார்க்கலாமே என்று பணிகிறார்கள். இங்கேயும் பாருங்கள், எளிமையானவர்கள். இங்க நற்செய்தியிலே பார்க்கிறோம், ஒதுக்கப்பட்ட அந்த சமாரியன் எளிமையானவர்கள். அவரிடத்திலே நாம் கற்றுக்கொள்வதற்கு நிறைய இருக்கிறது. இந்த சிறுமியிடத்திலே கற்றுக்கொள்வதற்கு இருக்கிறது. இவர்களிடத்திலே கற்றுக்கொள்வதற்கு ஒன்றுமில்லை, நாம் சொல்லிவிட முடியாது. அவர்களுடைய நம்பிக்கை, அவர்களுடைய பக்தி, அவருடைய வைராக்கியம் உண்மையிலேயே பெரிது. அவர்களிடத்திலே இயல்பாகவே தாழ்ச்சி இருக்கிறது. இந்த பணமும் அதிகாரமும் கையில் வந்துவிடும் என்றால் நம்மிடத்திலே ஒரு மமதை தான் கூடிவிடுகிறது. ஆகவேதான் இவர்கள் கட்டாயப்படுத்துகிறார்கள். சரி, முயற்சித்து பார்க்கலாம் என்று சொல்லி அவன் முயற்சிக்கிறான். 7 முறை குளித்து எழும்புகிறான், அவன் நலம் பெறுகிறான்.
கடவுளுடைய வழிகள் எளிமையானவை, மீட்பின் வழிகள் எளிமையானவை, கடவுளுடைய நற்செய்தி எளிமையானது, கடவுள் நலமருளும் முறை எளிமையானது. சடங்குகள் அல்ல, சம்பிரதாயங்கள் அல்ல, பணம் அல்ல, அதிகாரம் அல்ல, மேட்டிமை அல்ல. ஆண்டவர் எளிமையான விதத்திலே நமக்கு நலம் அருள விரும்புகிறார். நாம் தான் நம்முடைய நிலையிலிருந்து கீழே இறங்கி வருதல் வேண்டும். அவ்வாறு இறங்கி வருகிற பொழுதுதான் கடவுளுடைய திருவருளை நாம் கண்டுகொள்ள முடியும். கடவுள் நமக்கு உடலில் மட்டுமல்ல, உள்ளத்திலும் நலமருள விரும்புகிறார். கடவுள் நம் உடற் சுகத்தை மட்டுமல்ல, நம்முடைய உள்ள சுகம், ஆன்ம நலம், மீட்பு, அதை நமக்கு அருள விரும்புகிறார். இங்கே மூழ்கி எழுதல் என்பது புதிய ஏற்பாட்டிலே நமக்கு திருமுழுக்கை நினைவுபடுத்துவதாக இருக்கிறது. இந்த இரண்டாம் வாசகத்திலே அவரோடு இறந்தோமாயின் நாம் அவரோடு உயிர் தெழுவோம், அவரோடு வாழ்வோமாயின் நாமும் வாழ்வோம் என சொல்லப்பட்டிருக்கிறதே. இந்த வார்த்தைகளை நினைவில் கொள்ளுங்கள். நாம் வெறும் சடங்காக அல்ல, அது ஒரு கீழ்ப்படிதல், அதை ஒரு பணிவு. அதோடு அந்த திருமுழுக்கிலே நாம் புது வாழ்வு பெறுதல் வேண்டும். உடல் சுகம் மட்டுமல்ல, மீட்பு, பெருமையான முழுமையான ஒரு நலமளித்தலை நம்முடைய உடலிலே நாம் பெற்றுக்கொள்கிறோம் என்று இந்த பகுதியானது இன்றைக்கு அழகாக சுட்டி காட்டுகிறது. அன்புமிக்கவர்களே, நம்முடைய வாழ்க்கையின் பயணத்திலே இயேசுவோடு நடப்போம். இயேசு நமக்கு நிறைய படிப்பினைகளை கற்றுத்தருகிறார். நம்முடைய மேட்டிமை, தலைக்கணம், ஆணவம், அகந்தை இவற்றை விட்டொழிப்போம். நாம் தாழ்ச்சி கொள்வோம், நாம் நம்பிக்கை கொள்வோம், நாம் நலம் பெறுவோம். இறுதியாக ஆண்டவர் இயேசு அந்த சமாரியனை பார்த்து என்ன சொன்னார் பாரும், எழுந்து செல்லும், உமது நம்பிக்கை உமக்கு நலமளித்தது. நாமும் இதயத்திலே நம்பிக்கை கொள்ள வேண்டும். நம்பிக்கைக்கு முன்பாக இறை வார்த்தையை நாம் பற்றி கொள்ள வேண்டும். கீழ்ப்படிதல் வேண்டும், தாழ்ச்சி வேண்டும். அப்பொழுது முழுமையான நம்பிக்கை வேண்டும். நாம் உடலிலும் உள்ளத்திலும் ஆவியிலும் நலமோடு வாழ வேண்டும் என்று ஆண்டவர் இயேசு விரும்புகிறார். பவுலடியார் தெசலோனிக்கருக்கு எழுதிய முதல் திருமுகம் 5ஆம் அதிகாரத்திலே கடைசியில் இந்த சிந்தனையைத்தான் அவர் நமக்கு சொல்லித் தருகிறார். இயேசு கிறிஸ்து வரும்போது உங்களுடைய உள்ளம், ஆன்மா, உடல் அனைத்தும் குற்றமின்றி முழுமையாக காப்பாராக. இன்று இத்திருப்பலி வாயிலாக, இறைவார்த்தையின் வாயிலாக ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கை பயணத்திலே வருகிறார். நலம் அருளும் ஆண்டவர் நமக்கு நலம் அருளுவார். அதை பெற்றுக்கொள்ளுகிற தகுதியை இந்த பாடங்களிலிருந்து நாம் கற்றுக்கொள்வோமாக, கீழ்ப்படிவோமாக, நலமுடன் வாழ்வோமாக. ஆமென்.